ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பிஞ்சு கொத்தவரங்காயாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு முன்பக்கமும் பின்பக்கமும் அந்த லாஸ்ட்லேயும் முன்னாடி பக்கமும் கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி நடுவில் இருக்குல்ல அந்த காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் அந்த எண்ட்லேயும் அந்த ஆரம்பிக்கிற இடத்துலையும் கொஞ்சம் கட் பண்ணி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போது வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை அரிஞ்சிட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயில் அந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பொடியாக அந்த கொத்தவரங்காயை போட்டுடலாம். போட்டுட்டு அந்த கொத்தவரங்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் நிறைய விதமான பொரியல் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் இது காரமாக இருக்கும், அதனால் அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போது கொத்தமல்லி தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அந்த மூழ்கிற அளவுக்கு அந்த காய்க்கும் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த காய் வந்து வெந்து சாப்பிட்டா தான் நல்லது, வேகாமல் கொஞ்சம் இதாக இருந்தாக்க பிரச்சனையாக இருக்கும். அதனால் வெந்துடணும். அந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்குள்ளாரையே அது வெந்துடும். அந்த காய் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க போதும். கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடி வைங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இடையில திறந்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணிலாம் கொஞ்சம் வத்தட்டும். இப்போது தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவும் அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் எடுத்துக்கிறேன். இந்த வேர்க்கடலை போட்டு பாருங்கள், கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காவும் வேர்க்கடலையும் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. கொர கொரப்பாக இருந்தால் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை கொர கொரப்பாக இருக்கணும். அதையும் போட்டு தண்ணிலாம் இல்லாமல் இருக்கும்போது அதை போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டு அதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொத்தவரங்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய விதமான பொரியலும் குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு விலாக் மாதிரி வேணுமா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அது மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.